பரவாயில்லையேங்கிற மாதிரி அந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து இப்போ தான் உருப்படியாக ஒரு விஷயத்தை வந்து விஜய் கரெக்டாக செஞ்சுருக்காரு. என்ன அப்படின்னா, ஓப்பனாக ஒரு மனத்தை இருக்கிறத பொட்டுன்னு போட்டு உடைக்கிறது. இதை வந்து உடைக்காம விட்டு தான் பல பிரச்சனைகள் ஆச்சு. சர்ப்ரைஸ் கொடுக்குறேன் சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு தான் அவங்களுக்குள்ள 1000 பிரச்சனை ஆச்சு. இப்போ கையை கிழிச்சுக்கிறேன்னா ஒரு ட்ராமா பண்ணி கீழ் வீட்டு மாமியெல்லாம் வந்து அவரை சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு கடைசியில் வந்து அவங்க ஆத்துக்காரி தான் அதை வந்து கூட இல்லாமல் தனியாக தவிக்க விட்டான்னு சொன்னால் சாரதாவுக்கு அப்படியே கடுப்பாகுது. இவர் தான் துரத்தி விட்டுருப்பாருங்கிறதெல்லாம் அவங்க யோசிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இவருக்கு அடிபட்டிருக்குமோன்னு நினச்சி இந்த அதெல்லாம் ஏன் இந்த மாதிரி கஷ்டப்படுறீங்க, வீட்டுக்கே போங்கன்னு காவேரி ஃபோன் பண்ணி பேசி ஒரு ரொமான்ஸ் காட்சிகள்லாம் நடக்குது. அதுக்கு பிறகு தான் வந்து இப்போ இந்த குமரனுடைய கடைக்கான மாடலிங்க்கு இவர் வந்து பார்த்தாலுமே அவர் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க இவர் எல்லாரும் சேர்ந்து. ஆனால் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எனக்கு வந்து காவேரி வேணும், எனக்கு என்ன உங்களுக்கு என்ன தாங்க வேணும் அப்படின்னு கேட்டால் எனக்கு காவேரி வேணும், எனக்கு காவேரியை கொடுத்துருங்க, நான் வந்து கான்ட்ராக்ட் தான் போட்டேன், ஆனால் அதுக்கப்புறம் காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன், உங்கள் அம்மா கிட்ட பேசி எங்களை சேர்த்து வைங்க, நான் கிளம்பி போகிறேன், அது வரைக்கும் நான் போக மாட்டேன்னு ஓப்பனாக சொல்லிட்டார். ஸோ அவர் காதலில் இருக்கார், கான்ட்ராக்டுக்கு அப்புறம் காதல் வந்துருச்சு. வெண்ணிலாவுக்குலாம் இப்போதைக்கு வந்து இந்த கதையில் இன்வால்மெண்ட்டே இல்லைங்கிறத தெள்ள தெளிவாக அவர் சொல்லிட்டார். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். இதுக்கப்புறமும் இந்த குடும்பத்துக்கு புரியல அப்படின்னா இந்த மாதிரி இந்த காவேரி குடும்பம் மாதிரி ஒரு மக்கு குடும்பத்தை பார்க்க முடியாதுன்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது?